இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, NLC கரண்ட் நோட்டிஃபிகேஷன் 2025லேருந்து அருமையான ஒரு வேலை வாய்ப்புங்க. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு நிரந்தரமான அரசு வேலை வாய்ப்புங்க. நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் லிமிட்டட்லேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு இந்தியன் எம்என்சி வேலை வாய்ப்புங்க. அதாவது central government regular basis government வேலைவாய்ப்பு. 171 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புனா ஜாப் லொக்கேஷன் வந்து நெய்வேலி தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து நெய்வேலியில் உள்ள வேலைவாய்ப்பு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணுறது அப்படின்னு டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்கலாம். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் டீட்டெயில் வந்து கிளியராக பார்க்குற மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஓவர்மேன் ட்ரைனி காலியிடத்துக்கு வந்து 69 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், மைனிங் சர்டர் செலெக்ஷன் கிரேட் 1 போஸ்ட்டுக்கு வந்து 102 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஓவர்மேன் ட்ரைனி போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ இன் மைனிங் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. அதே போல் மைனிங் சர்டர் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இல்லைனா டிகிரி இன் எனி சப்ஜெக்ட் முடிச்சிருக்கவங்க, நீங்கள் மைனிங் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டதில் வந்து எது முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட், வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து மேக்ஸிமம் 30 வயசு கொடுத்துருக்காங்க. 30 வயதுக்குள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அந்த வேலை வாய்ப்புக்காக வழங்கப்பட்டிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா சேலரி டீட்டெயில், மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஓவர் மேன் போஸ்ட் வந்து மந்த்லி வந்து 31,000த்துலேருந்து தொடங்கி 1 லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதே போல் மைனிங் சர்டார் போஸ்ட்டுக்கு வந்து 26,000த்துலேருந்து தொடங்கி 1,10,000 வரைக்கும் பெர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்காக வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆட்களை வந்து ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன், எழுத்து தேர்வு நடக்குங்க. எழுத்து தேர்வில் பாஸ் பண்ணவங்க வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ், இந்த வேலை வாய்ப்பு ஏன்னா கட்டணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா SC, ST, ex service man கேண்டிடேட்ஸுக்கெல்லாம் வந்து 295 ரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ். ஜென்ரல் கேட்டகரி, அதாவது அதர் கேட்டகரி பார்த்தீங்கன்னா 595 ரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ். ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் பே பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க அந்த வேலை வாய்ப்புக்கு. இது வந்து ஜூனியர் ஓவர்மேன் போஸ்ட்டு. அதே போல் இந்த மைனிங் சர்டர் போஸ்ட்டுக்கு வந்து SC, ST, ex service man போஸ்ட்டுக்கு வந்து 236 ரூபாயும், ஜென்ரல் கேட்டகரி வந்து 486 ரூபாயும் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் பே பண்ணணும். இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 15/4/2025 ஏப்ரல் தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா உங்களை மே மாதம் 5ஆம் தேதி 2025 முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.